திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசகர் அவர்களின் திருவாசகத்தில் திருச்சதகம் ஆனந்தாதீதம் பேரின்ப மேலீடு. பொருத்தமென்மையேன் பொய்மை உண்மையேன், பொருத்தமென்மையேன் பொய்மை உண்மையேன், போத என்று என்னை புரிந்து நோக்கவும் வருத்தம் என்மையேன் வஞ்சம் உண்மையேன், வருத்தம் என்மையேன் வஞ்சம் உண்மையேன், மாண்டிலேன் மலர் கமலபாதனே, மாண்டிலேன் மலர் கமலபாதனே, அறுத்த மேனியாய் அருள் செய்யன்பருள், அறுத்த மேனியாய் அருள் செய்யன்பருள், நீயும் அங்கு எழுந்தருளி இங்கு என்னை, நீயும் அங்கு எழுந்தருளி இங்கு ஏனை, திருத்திராய் நுரையோ என் எம்பிரான், வம்பலேன் வினைக்கு இறுதி இல்லையே, வம்பனேன் வினைக்கு இறுதி இல்லையே, இல்லை நின் கழற்கு அன்பன் என்கணே, இல்லை நின் கழற்கு அன்பன் என்கணே, ஏலம் ஏலும் நல் குழலி பங்கனே, கல்லை மென்கனி ஆக்கும் விச்சை கொண்டு, கல்லை மென்கனி ஆக்கும் விச்சை கொண்டு, என்னை நின்கழற்கு அன்பனாக்கினாய், என்னை நின் கழற்கு அன்பனாக்கினாய், எல்லை இல்லை நின் கருணை எம்பிரான், எல்லை இல்லை நின் கருணை எம்பிரான், ஏது கொண்டு நான் ஏது செய்யினும் வல்லையே எனக்கு இன்னும் உன் கழல், வல்லையே எனக்கு இன்னும் உன் கழல், காட்டி மீட்கவும் மறுயில் வானனே, வல்லையே எனக்கு இன்னும் உன் கழல், காட்டி மீட்கவும் மறுயில் வானனே. திரு மாணிக்கவாசகர் திருவடிகளே சரணம். வணக்கம்.